தூத்துக்குடி சுவாமி விவேகானந்தர் காலனி பகுதியில் அதிக வட்டிக்கு கடன் வாங்கியுள்ளதால் வட்டியை கட்ட தங்கள் குடும்பத்திற்காக ஆண்களுடன் சேர்ந்து கடலுக்கு சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண்கள் குறித்து பார்க்கலாம். தூத்துக்குடி திரேஷ்புரம் அருகே உள்ளது இந்த விவேகானந்தர் நகர் கடற்கரை பகுதி. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழிலே மீன்பிடித்தல்தான். ஆண்களுக்கு இணையாக பெண்களும் ஃபைபர் படகுகளில் கடலுக்குள் சென்று மீன்களை பிடித்து வருகின்றனர். அதிகாலை மூன்று மணிக்கு விழித்தெழுந்து பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கு உணவு தயார் செய்து வைத்துவிட்டு ஐந்து மணி முதல் ஆண்களுடன் சேர்ந்து கடலுக்கு செல்கின்றனர். ஒரு படகில் இரண்டு ஆண்கள், மூன்று பெண்கள் என மீன்பிடிக்க செல்கின்றனர். கரையில் இருந்து ஆழமான பகுதிக்கு சென்ற பிறகு கடலில் வலையை வட்டமாக வீசி பின்னர் அந்த வலையை சுருக்கி இழுத்து மீன்களை பிடிக்கின்றனர். மேலும் நெத்திலி மீன், கோலா மீன், பன்னா மீன், ஊளி மீன், கிளி மீன், கெளுத்தி மீன், நண்டு போன்றவற்றை பிடித்து கரைக்கு கொண்டு வந்து மீன்களை மொத்தமாக வியாபாரியிடம் கொடுத்து விடுகின்றனர். இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக ஆண்கள் மட்டுமே மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது தங்கள் பள்ளி குழந்தைகள் படிப்பதற்கு மற்றும் குடும்ப செலவுக்காக அதிக வட்டிக்கு பணம் வாங்கி மிகவும் அவதிப்பட்டு வருவதாக மீன்பிடிக்க செல்லும் பெண்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கடனை அடைப்பதற்கு ஆண்கள் மட்டும் உழைத்தால் போதாது என தாங்களும் கடல் தொழிலுக்கு சென்று வருவதாக பெண்கள் கூறுகின்றனர். தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகளான சாலை, பேருந்து வசதிகள், தெரு விளக்குகள் போன்ற வசதிகளை அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றனர் இப்பகுதி மக்கள். மேலும் தங்களுக்கு அரசு மகளிர் சுய உதவிக்குழு மூலம் கூட்டுறவு வங்கிகளில் குறைந்த வட்டிக்கு கடன் வழங்கினால் தாங்கள் கந்து வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என தெரிவித்த பெண்கள் தங்களுக்கு அரசு மானிய விலையில் ஃபைபர் படகு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
சுவாமி விவேகானந்தா நகர்ல இருந்து பேசுகிறோம். எங்கள் ஏரியாவில் நூறு பேர் நூறு குடும்பம் வசிக்குது. மீனவர் குடும்பம். ஆம்பளைங்க கடலுக்கு போகிறாங்க, அவங்களோட நாங்களும் போகிறோம். எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க கொடுக்குற தொகை எங்களுக்கு பத்தலை. அதனால நாங்களும் அவங்க கூட போய் கடல் மேலேயே கிடக்கோம் எனி டைமும். நீங்கள் கடன் அதிகமாக வாங்கினதுனால எங்களுக்கு வட்டி கட்ட முடியலை. அரசு எங்களுக்கு மகளிர் கடன் உதவி எங்களுக்கு வழங்குங்க. படகு வைக்கிறதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு உதவுங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
வட்டிக்கு பணம் வாங்கி குடும்பம் நடத்தும் தங்களின் அவலநிலை மாற அரசு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது.